12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.3 இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். A equal to -5 1 3 7 1 -5 1 -1 1 மற்றும் B equal to 1 1 2 3 2 1 2 1 3 எனில் பெருக்கல் பலன் ஏபி மற்றும் பிஏவை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் x plus y plus 2 z equal to 1, x plus 2y plus z equal to 7, 2x plus y plus 3z equal to 2 என்ற நேரிய சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல எதனுடைய மதிப்புகள் கணக்கிடணும்? ஏபி மற்றும் பிஏவின் மதிப்புகளை கணக்கிடணும். இரண்டு அணிகளையும் பெருக்கிக்கலாம். ஏ மற்றும் பி என்ற அணிகளை பெருக்கிறப்ப ஏ என்ற அணியின் உறுப்புகள் -5 1 3 7 1 -5 1 -1 1 பெருக்கல் பி என்ற அணியானது 1 1 2 3 2 1 2 1 3. முதல் நிரை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் முதல் நிரலோட பெருக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது -1 பெருக்கல் 5 -5, 1 பெருக்கல் 3 ப்ளஸ் 3, 3 பெருக்கல் 2 ப்ளஸ் 6. அதே நிறை எடுத்துக்கிட்டு இரண்டாவது நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பு -5 பெருக்கல் 1 -5, 1 பெருக்கல் 2 2, 3 பெருக்கல் 1 ப்ளஸ் 3. அதே முதல் நிறை எடுத்துக்கிட்டு மூன்றாவது நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பு -5 பெருக்கல் 2 -10, 1 பெருக்கல் 1 1, 3 பெருக்கல் 3 9. முதல் அணியின் முதல் நிறைய இரண்டாவது நிறையோட ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப மதிப்பு 1 7 பெருக்கல் 1 7, 1 பெருக்கல் 3 3, 5 2 10 -10. இரண்டாவது நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பு 7 பெருக்கல் 1 7, 1 பெருக்கல் 2 2, -5 பெருக்கல் 1 -5. மூன்றாவது நிரலோட இரண்டாவது நிறையை பெருக்கிறப்ப 7 2 14, 1 பெருக்கல் 1 1, -5 பெருக்கல் 3 -15. மூன்றாவது நிறையை எடுத்துட்டு ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறப்ப 1 பெருக்கல் 1 1, -1 பெருக்கல் 3 -3 ப்ளஸ் ஓ 2 2, 1 பெருக்கல் 1 1, -1 பெருக்கல் 2 -2, 1 பெருக்கல் 1 1. மூன்றாவது நிரலோட மூன்றாவது நிறையை பெருக்கிறோம் ஓ 2 2 -1, 1 பெருக்கல் 3 ப்ளஸ் 3. இந்த மதிப்புகளை சுருக்கலாம். சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 3 ப்ளஸ் 6 9 -5 4, 2 ப்ளஸ் 3 5, 5 -5 0, 1 ப்ளஸ் 9 10 -10 0, 7 ப்ளஸ் 3 10 -10 0, 7 ப்ளஸ் 2 9 -5 4, 14 ப்ளஸ் 1 15 -15 0, 3 ப்ளஸ் 3 -3 0, 1 ப்ளஸ் 1 2 -2 0, 2 ப்ளஸ் 3 5 -1 4.
அனைத்து நிறைகளிலுமே 4ங்கிற எண்ணு பொதுவாக இருக்கிறதுனால 4 பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1 0 0 0 1 0 0 0 1 அப்படிங்கிற ஒரு அலகு அணி அணிக்குள்ளே இருக்கும், அது அணியாக இருக்கும். எனவே 4 3 பை 3 வரிசையுடைய அலகு அணின்னு எழுதிடலாம். இது எதனுடைய மதிப்புன்னா ஏபி. இதே போல் பிஏ கணக்கிடணும். பிஏ கணக்கிட்டோம்னா பி என்ற அணியை முதல்ல எழுதிட்டோம்னா பி என்ற அணியின் உறுப்புகள் 1 1 2 3 2 1 2 1 3. அடுத்து ஏ என்ற அணியை இரண்டாவதாக எழுதுகிறோம். அதன் உறுப்புகள் -5 1 3 7 1 -5 1 -1 1. முதல் நிறை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறோம். முதல் நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பு 1 பெருக்கல் -5 -5, 1 பெருக்கல் 7 7, 2 பெருக்கல் 1 2. அதே முதல் நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப மதிப்பு 1 பெருக்கல் 1 1, 1 பெருக்கல் 1 ப்ளஸ் 1, 2 பெருக்கல் -1 -2. முதல் நிறையோட மூன்றாவது நிரலை பெருக்கிறப்ப மதிப்பு 3 -5, 2 பெருக்கல் 1 2. முதல் நிறையோட மூன்றாவது ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறோம். 3 3 பெருக்கல் -5 -15, 2 7 14, 1 பெருக்கல் 1 1. இரண்டாவது நிரலோட இரண்டாவது நிறைய பெருக்கிறோம். 3 3 பெருக்கல் 1 3, 2 பெருக்கல் 1 2, 1 பெருக்கல் -1 -1. அடுத்து மூன்றாவது நிரலோட பெருக்கிறோம். 3 9 2 5 10 -10 ப்ளஸ் 1. மூன்றாவது நிறையை எடுத்துட்டு ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறப்ப 2 பெருக்கல் -5 -10 ப்ளஸ் ஓர் 7 7 ஓர் 3 3. அடுத்த மதிப்பு 2 பெருக்கல் 1 2 ப்ளஸ் 1 3 பெருக்கல் -1 -3. மூன்றாவது நிரலோட மூன்றாவது நிறைய பெருக்கிற 2 3 6 1 பெருக்கல் -5 -5 ப்ளஸ் 3. இங்கே சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்புகள் 7 ப்ளஸ் 2 10, 10 7 ப்ளஸ் 2 9 -5 4, 1 ப்ளஸ் 1 2 -2 0, 5 -5 0, 15 -15 எனும் பொழுது மதிப்பு 0, 5 -1 5 -1 எனும் பொழுது மதிப்பு 4, 1 9 ப்ளஸ் 1 10 -10 0, 7 ப்ளஸ் 3 10 -10 0, 2 ப்ளஸ் 1 3 -3 0, 6 ப்ளஸ் 3 9 -5 4. இந்த அணியிலையும் பார்த்துட்டோம்னா 4ங்கிற எண்ணு பொதுவாக இருக்குது. 4 வெளியில் எடுக்கிறப்போ 1 0 0 0 1 0 0 0 1 அப்படிங்கிற ஒரு அலகு அணி கிடைக்கும். 3 பை 3 வரிசை கூட அலகு அணியை ஐன்னு எடுத்துக்கலாம். இது பிஏவின் மதிப்பு. ஏபி மற்றும் பிஏவின் மதிப்புகள் எப்படி இருக்குதுன்னா சமமாக இருக்குது. ஏபி பிஏவின் மதிப்புகள் கணக்கிட்டாச்சு. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை தீர்த்து தீர்வு எழுதணும். சமன்பாடு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? X plus Y plus 2 Z equal to 1, 3x plus 2y plus z equal to 7, 2x plus y plus 3z equal to 2 என்ற சமன்பாடுகளின் அணி வடிவம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை அணி வடிவத்துக்கு மாற்றி எழுதுறேன்னா எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்களை முதல்ல எழுதிடலாம். முதல் சமன்பாட்டில் 1 1 2, இரண்டாவது சமன்பாட்டில் 3 2 1, மூன்றாவது சமன்பாட்டில் 2 1 3. இது மாறிகளின் கெழுக்களாகும். மூன்று மாறிகள் என்னென்ன இருக்குது? X Y Z equal to வலது பக்கம் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்புகள் 1 7 2. இதை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு அணிகள், அதாவது ஏ மற்றும் பி அணியோட ஒப்பிடுறப்ப இந்த அணியில் இருக்கக்கூடிய 1 1 2, 3 2 1, 2 1 3ங்கிற அணியானது பி என்ற அணியை குறிப்பிடும். அப்போ இதுக்கு பதிலாக ஏன்னு கொடுக்காம பி என்ற அணியை குறிப்பிடுறதுனால இங்கே பி எக்ஸ் ஈக்குவல் டு சின்னு கொடுத்துடலாம். கணக்கிட வேண்டியது தீர்வு, அதாவது எக்ஸுக்கு மதிப்பு. பி ஆனது வலது பக்கம் போகிறப்ப பி இன்வர்ஸ் சின்னு கொடுத்துடலாம். இப்போ பி இன்வர்ஸ், அதாவது பி என்ற அணிக்கு நேர்மாறு கணக்கிடணும். நம்ம நேர்மாறு கணக்கிடாமல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை, அதாவது ஏற்கனவே எந்த நிபந்தனை நம்ம கணக்கிட்டு இருக்கிறோமோ அந்த நிபந்தனையை வச்சு பி இன்வர்ஸ் கணக்கிடலாம். அதாவது AB equal to BA equal to என்னன்னு காட்டியிருக்கிறோம், 4 ஐன்னு காட்டியிருக்கிறோம். இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்துக்கலாம். ஏபி ஈக்குவல் டு 4 I. AB equal to 4 I எனும் பொழுது ஒரு 4ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா 1/4 பெருக்கல் ஏபி ஈக்குவல் டு எதற்கு சமமாக இருக்கும்? ஐக்கு சமமாக இருக்கும். 1/4 பெருக்கல் ஏ, பி ஆனது வலது பக்கம் போகிறப்ப பி இன்வர்ஸ், அதாவது இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு பி இன்வர்ஸால் பெருக்கிறப்ப B B AB into B inverse, I into B இன்வர்ஸ்ன்னு கொடுக்கலாம். பி பி இன்வர்ஸின் மதிப்பு 1ன்னு ஆகிடும். அப்போ 1/4 ஏ மட்டும் இருக்கும். ஐ கூட எந்த ஒன்று மதிப்பை பெருக்கினாலும் அதே மதிப்பு தான் வரும். அப்போ 1/4 A equal to B inverse. B inverse equal to 1/4 into A. இது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு ஏபி பெருக்கிறப்ப கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்புல இருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நிபந்தனை. இங்கே நம்ம என்ன எழுதியிருக்கிறோம்? X equal to B inverse சின்னு அணி வடிவத்தில் எழுதியிருக்கிறோம். இதில் பி இன்வர்ஸுக்கு பதிலாக நேர்மாறு கணக்கிடாமல் தீர்வு கணக்கிடுறோம். அப்போ பி இன்வர்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிட்டுக்கலாம்? 1/4 ஏன்னு பிரதியிடலாம். இன்டோ அது இல்லாமல் என்ன இருக்குது? சி. எனவே எக்ஸ் என்ற சமன்பாடானது 1/4 பெருக்கல் ஏ என்ற அணியை எழுதிக்கலாம். ஏ என்ற அணியானது -5 1 3 7 1 -5 1 -1 1 பெருக்கல் சி. சி என்ற மாறிலி உறுப்பானது 1 7 2. 1/4 அப்படியே வச்சுட்டு இரண்டு அணிகளையும் பெருக்கிறப்ப முதல் நிறை எடுத்துட்டு நிரலை பெருக்கிறப்ப -5 பெருக்கல் 1 -5, 1 பெருக்கல் 7 7, 3 2 6. இரண்டாவது நிறை எடுத்துட்டு நிரலை பெருக்கிறப்ப 1 பெருக்கல் 7 7, 1 பெருக்கல் 7 7, ஐ 2 10 -10, 1 பெருக்கல் 1 1, -1 பெருக்கல் 7 -7, 1 பெருக்கல் 2 +2.
இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 1/4 பெருக்கல் 7 பெருக்கல் 6 10 13, 13 மைனஸ் 5 எனும் பொழுது மதிப்பு 8. 7 ப்ளஸ் 7 14 மைனஸ் 10 4, 1 ப்ளஸ் 2 3, 3 மைனஸ் 7 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 4. நாலால் வகுக்கிறோம் அப்படின்னா மதிப்பு 2 2 4 8, 1 4 4, 1 4 4 மைனஸ் 1. மாறியானது என்ன? கேபிட்டல் எக்ஸ் ஆனது எக்ஸு ஒய் இசட் என்ற மாறிகளை குறிப்பிடும். தேர்ஃபோர் தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு 2, ஒய் ஈக்குவல் to 1 மற்றும் இசட் ஈக்குவல் டு மைனஸ் 1 ஆகும். Thank you.